ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வயமுறு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இது வந்து ஆவணி பதினாறுல இருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, புரட்டாசியில ஒரு பாதி நாட்கள், அதாவது பதினான்கு ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. ஆக ஆவணியில் பதினான்கு நாட் பதினா பதினைந்து நாட்கள் பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்திலும் அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள், அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. மேசராசி நேயர்களே, உங்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள். இந்த செப்டம்பர் மாதம் என்ன கிரக அமைப்புகள் உங்களுக்கு பார்ப்போம். முதல்ல வந்து மேசத்தில் மூன்றாம் இடத்தில் குரு, நான்காம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேது புதன், ஆறாம் இடத்தில் செவ்வாய், அதே நான் பதினோராம் இடத்தில் சனி ராகு. இது ஆரம்ப கிரக அமைப்புகள். புரிஞ்சுட்டீங்களா? இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் விஷயம், உங்களுக்கு ஒரு உத்தியோக உயர்விலும் பண வருமானத்திலும் உயர் பதவியிலும் இடம் மாற்றத்திலும் நல்ல முன்னேற்றம் பெறுவதில் குரு எந்த விதத்திலும் ஒரு குறைந்த பலன்கள் கொடுக்க போவதில்லை. அவர் வந்து ஒரு உள்ளபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களும் தெளிவான முடிவெடுத்து நல்ல உயர்வான உங்கள் தொழில் உயர்வாக செல்வதற்கும் உங்கள் உத்தியோகத்தில் உயர்வாக செல்வதற்கும் உங்க வம்சம் விருத்தி அடைவதற்கும் நீங்கள் எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு காரியம் உயர்வு பெறும். நல்ல பொருளாதார சேர்க்கை நிச்சயமாக ஏற்படும். ஏனென்றால் மூன்றில் இருக்க குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால், மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல செல்வ பாக்கியங்கள் நிச்சயமாக பதவி உயர்வுகளும் தொழில் உயர்வுகளும் வியாபார விருத்தியும் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து தனகாரகன் என்று சொல்ல தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருப்பதால் ஒரு வீடு வாசலுக்கான முதலீடுகள் ஏற்படும், வாகனத்தில் முதலீடு செய்யக்கூடிய நிலை ஏற்படும், உயர்கல்விக்கான முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேது புதன். புதிய தொழில் புதிய தொழில் நீங்க உருவாக்கக்கூடிய நிலை ஏற்படும். புதிய தொழில், புதிதாக ஒரு தொழில் செய்யலாம், புதிய ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? புதிய பெரிய தொழில் ஸ்தாபனத்தை உருவாக்கலாம். ஒரு புதிய பொறுப்புகள், ஒரு தலைமை வகிக்கின்ற புதிய பொறுப்புகள் ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். அதே நேரம் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சிருக்கும். பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும். என்றால் பூர்வ புண்ணியஸ்தான புத்திரஸ்தானத்தில் சூரியன் இருந்து கேதுவோடு சம்பந்தப்படுவது உங்க பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம், அதே வெளிநாட்டு உத்தியோகம் என்று சிறப்பான முறையில் கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. அதே நேரத்தில் உங்கள் பிள்ளைகள் வந்து ஒரு ஆணையிடம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட ஒரு கல்வி கற்கக்கூடிய நிலை போய் ஐஏஎஸ் ஆகிறதோ ஐபிஎஸ் ஆகிறதோ ஒரு டாக்டர் ஆகிறதோ இதெல்லாம் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்படும். அதில் வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மேசராசிக்கு அடுத்து ஆறாம் இடத்தில் செவ்வாய். ஆறாம் இடத்தில் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை ராசி அதிபதியாகி எட்டாம் அதிபதியாகி ஆறாம் இடத்தில் இருப்பதால் சத்ரு வம்பு வழக்குகள் தீரும், பூமி மனை பிரச்சனைகள் தீரும், எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது பதினோராம் இடத்தில் ராகு சனி தொடர்ந்து இருக்கக்கூடிய நிலைகள். பதினோராம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு கும்பத்திலோ, நல்ல கவனிங்க, ஒரு மேஷத்திலோ கும்பத்திலோ தனுசிலோ கிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய தனயோகம், செல்வ யோகம், பதவி யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இப்ப சிம்மத்தில் கிரகம் இருக்கிறது, கும்பத்தில் கிரகம் இருக்கிறது. சிம்மம் என்பது அதிர்ஷ்டஸ்தானம். இந்த அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் உத்தியோக உயர்வையும் பெருமையான வாழ்க்கையும் உயர்வான வாழ்க்கையும் தரக்கூடிய இடத்தில் சூரியன் கேது இருக்கக்கூடிய நிலை. சூரியன் ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் கேது, புத ஆதித்யா யோகம், ஞானகாரன் கேதுவோடு சேர்ந்து இருப்பதால் தெய்வீக தெய்வீக பலத்துடன் நல்ல உங்க குடும்பமே, உங்க பிள்ளைகளும் நீங்களும் உயர்வான உத்தியோகம் பெற்று உயர்வான தொழில் பெற்று நல்ல மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய நிலை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு கும்பத்தில் சனி ராகு இருப்பதால் அந்த சனி ராகுவால் பல உயர்வுகள், பல தொழில்கள், பல பயணங்கள், பல இடமாற்றங்கள், நல்ல பதவி உயர்வுகள் நிச்சயமாக ஏற்படும். பயணங்கள் ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும், புதிய பதவி ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை பெறலாம். உத்தியோகத்தினால், பதவியால், வியாபாரத்தால், வருமானத்தால் நல்ல லாபங்களை பெறக்கூடிய சிறந்த யோகமாக சனி ராகு இருக்கக்கூடிய நிலை. புரிஞ்சுங்களா? வெளிநாட்டில் தொழில் பார்க்கலாம், வெளிநாட்டில் தொழில் பார்க்கலாம், வெளிநாட்டில் வியாபாரம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து மேச ராசிக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. என்ன என்ன மாற்றம்னா, ஆவணி இருபத்தெட்டுல வந்து புதன் வந்து கன்னிக்கு ஆட்சியில் வந்துடுறார். ரொம்ப அற்புதம். மேலும் ஒரு பதவி, அருமையான பதவி கிடைக்க போகுது. நல்ல கல்வி, உயர்கல்வி கிடைக்க போகுது. எப்ப? ஆவணி இருபத்தெட்டுல. ஆவணி இருபத்தெட்டுல புதன் கன்னிக்கு ஆட்சி உச்சம், ஆட்சி உச்சம் ரெண்டுமே இருக்கு. அப்ப நல்ல பதவி, நல்ல உத்தியோகம், நல்ல ஆணையிடும் அதிகாரம் நிச்சயமா கிடைக்கும். அப்ப அடுத்து ஆவணி இருபத்தி ஒன்பதுல செவ்வாய் என்ன பண்றாரு? உங்களுக்கு ஆறுல இருந்து ஏழுக்கு வந்துறார். அப்ப ஏழுக்கு வந்து வெளிநாட்டு யோகம். மேசராசி ஏழாம் இடத்துல தான் வெளிநாட்டு யோகம், நல்ல திருமண யோகம். சரிங்களா? அதே இடத்துல ஒரு அக்ரிமெண்ட், இடம் வீடு வாசல் முடிக்கக்கூடிய அக்ரிமெண்ட், மனைவியால் யோகம், கணவனால் யோகம் என்று சொல்லக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டு? அடுத்து முப்பது, ஆவணி முப்பது, ஆவணி முப்பதுல வந்து சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஆவணி முப்பதுல சுக்கிரன் நாலாம் இடத்துல சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடத்துல வரும் பொழுது என்னன்னா, நல்ல உறவுகளை திருமணம் ஏற்படும். உறவுகளில் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் சரி உறவில் திருமணம் நிச்சயமாக ஏற்படும். பெரிய வாகன யோகங்கள் ஏற்படும். நல்ல செல்வங்கள் சேரும். சரிங்களா? ஆக இது வந்து மேசராசிக்குரிய பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஏதாவது குடும்பத்தில் வந்து முக்கியமான காரியங்கள், முக்கியமான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகளோ, வியாபார பிரச்சனைகளோ, கடன் பிரச்சனைகளோ, இல்லை பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியாத பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்கத்தான் செய்யும்.
ஏதாவது ஒரு இடத்துல முதலீடு போட்டிருப்போம், பணத்தை கொடுத்துருப்போம், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இடம் சொத்து, இப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த பொது பலன் சொல்லும்போது இதெல்லாம் வரலையே அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நிச்சயமாக இருக்கும். பிரம்மன் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் அதற்கான விதிகளை, அதற்கான வெற்றி தோல்விகள் பிரம்மன் எழுதியிருப்பார். எந்தெந்த காரியங்கள் வெற்றி ஜெயமாகும் சொல்லி பிரம்மன் உங்கள் தலையெழுத்தில் எழுதியிருக்கார். அதன்படி நிச்சயமா நடக்கும். அதை எப்போ தெரிஞ்சுக்கணும், எப்போ நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்கு. அருமையாக ஒரு நேரத்தை ஒதுக்குவோம், உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை திரும்பவும் சொல்றேன், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால், பிரம்மன் விதியை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். உங்களுக்கு என்ன பிரம்மன் தலையில் எழுதியிருக்கிறோ அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், வெற்றி நிச்சயம்.